மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக சங்கீதம் பதினெட்டாம் அதிகாரம் அதனுடைய மூன்றாம் வசனம். துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், அதனால் என் சத்துருக்களுக்கு நீங்களாக்கி ரட்சிக்கப்படுவேன், ரட்சிக்கப்படுவேன். இன்றைய மன்னாவின் தலைப்பு சத்துருக்களுக்கு நம்மை நீங்களாக்கி ரட்சிக்கிற தேவன். சத்துருக்களுக்கு நம்மை நீங்களாக்கி ரட்சிக்கிற தேவன். ஆம், இருபத்தி மூன்றாம் சங்கீதத்திலே சொல்லப்பட்டிருக்கிற வண்ணமாக சத்துருக்களுக்கு முன்பாக நமக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி நம் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிற கர்த்தர், பாத்திரம் நிரம்பி நிரம்பி வழிய பண்ணுகிற நம் தேவாதி தேவன், நன்மையும் கிருபையும் நம்மை பின்தொடர பண்ணுகிறவர் பண்ணுகிறவர் சத்துருக்களுக்கு நம்மை நீங்களாக்கி நம்மை நாளும் விடுவிக்கிறவராயிருக்கிறார், விடுவிக்கிறவராயிருக்கிறார். நாம் அவரை நோக்கி கூப்பிடும் போதெல்லாம், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று எழுதியிருக்கிற வண்ணமாக நாம் உண்மையாய் அவரை நோக்கி கூப்பிடும் போது, நாம் உண்மையாய் அவரை நோக்கி அபயமிடும் போது, முறையிடும் போது அவர் நம்மை காப்பாற்ற வருகிறார். தீவனைக்கு நீங்களாக்கி நம்மை விடுவிக்கிறார். சத்ரு நம்மை எதிர்க்க வரும் சத்ரு வெள்ளம் போல வந்தாலும் ஆவியானவர் நமக்காய் கொடியேற்றுகிறவராய் இருக்கிறார். ஆம், அவரை அண்டிக் கொள்ளுகிறவர்களை அவர் பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். நமக்கு வரும் தீங்குக்கு நம்மை விலக்கி காக்கிறவர். அன்று தானியேலை பாதுகாத்தார், தானியேலை தப்புவித்தார். எதிர்த்து வந்த கிரியைகளை அவர் அழித்தார். சத்ருவின் திட்டங்கள் முறியடிக்கப்பட்டது. சத்துருடைய சதி திட்டங்கள், அவருடைய சூழ்ச்சிகள் முறியடிக்கப்பட்டது. தேவ பிள்ளைகள், கர்த்தரிடத்தில் நம்பிக்கையாய் இருந்தவர்கள், அவரையே நோக்கி அபயமிட்டவர்கள், ஆபத்து நாளிலே அவரை நோக்கி யாரெல்லாம் கூப்பிடுகிறார்களோ, யாரெல்லாம் தங்கள் சத்தத்தை உயர்த்தி கூப்பிடுகிறார்களோ, அவர்களுக்கெல்லாம் அவர்களை எல்லாம் ரட்சிக்க சத்துருக்கு நீங்களாக்கி ரட்சிக்கிறதிலே அவர் சிந்தை உள்ளவராயிருக்கிறார், சிந்தை உள்ளவராயிருக்கிறார். எனவே என்னை கேட்கிற அருமையான தேவ ஜனமே, அவரை நோக்கி கூப்பிடுங்கள். மனுஷரிடத்திலே புலம்பாமல், மனுஷரிடத்திலே சென்று முறையிடாமல், எந்த காரியமாக இருந்தாலும், எப்பேற்பட்ட பிரச்சனையிலே நீங்கள் சிக்கி தவித்தாலும் உரியவரிடத்திலே முறையிடுங்கள். உரியவரிடத்திலே உங்கள் அபய குரலை எழுப்புங்கள். சத்தமிட்டு அவரை நோக்கி கூப்பிடுங்கள். இறங்கி வருவார். இறங்கி வந்து உங்களை பாதுகாப்பார் என்பது நிச்சயமாயிருக்கிறது. அவரையே நம்பியிருங்கள், அவரே உறுதியாய் பற்றி கொண்டிருங்கள். உங்களை அவர் கைவிடவே மாட்டார். நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற தீச்சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் எங்களை தப்புவிப்பார், எங்களை தப்புவிப்பார் என்று சொல்லி ராஜாவிடத்திலே முறையிட்ட தேவதாசர்கள் அவர்கள் முறையிட்டதினாலே, ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டதினாலே இறங்கி வந்து தம்முடைய தூதனை அனுப்பி அவர்களை அந்த தீச்சூளைக்கு நீங்களாக்கி விடுவித்தார். ஆண்டவரே, எங்களுக்கும் எதிராய் காணப்படுகிற கிரியைகளுக்கு, சத்துருவின் திட்டங்களுக்கு எங்களை நீர் ரட்சித்தருளும்படியாய், எங்களை நீங்களாக்கி ரட்சித்தருளும்படியாய், எங்களை காத்தருளும்படியாக உம்முடைய கரத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.